அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமை. இந்த மூன்றாவது சனிக்கிழமை நாம் திருவேங்கடவனை நினைத்து நாம் பூஜை செய்ய வேண்டிய தினம். இந்த நான்கு சனிக்கிழமை இந்த புரட்டாசி மாதத்திலே இந்த ஆண்டு வருகிறது. அதிலே ஒற்றைப்படையிலே மூன்றாவது சனிக்கிழமையாக நாளைய தினம் வருகின்றது. இந்த மூன்றாவது சனிக்கிழமைக்கு என்ன விசேஷம் அப்படி என்று சொன்னால், இப்ப நவராத்திரி பூஜையோடு வந்த சனிக்கிழமை ஒன்று வந்தது, மகாலயத்திலே வந்த சனிக்கிழமை ஒன்று வந்தது. இப்ப இந்த நிர்பந்தங்கள் இல்லை. இது மிக முக்கியமான ஒரு சனிக்கிழமையாக கருதப்படுகிறது. நாளைக்கு அவிட்ட நட்சத்திரம் முடிந்து சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரம் ரொம்ப அற்புதமான நட்சத்திரம். அந்த சதய நட்சத்திரம் என்பது கும்பராசியிலே இருக்கக்கூடிய நட்சத்திரம். கும்பராசி என்பது லாபராசி. இந்த ராசிக்கு உரிய கிரகம் சனி. அப்ப சனிக்குரிய கும்பராசியிலே நாளைய தினம் சனிக்கிழமை சதய நட்சத்திரம் இருப்பது என்பது ரொம்ப அருமையான ஒரு வானியல் நிகழ்வு. இதுல நம்ம வழக்கமா வீடெல்லாம் கழுவி சுத்தப்படுத்தி பெருமாளுடைய பாசுரங்களை எல்லாம் பாடி அவனையே நினைத்து கொண்டு அவனையே வணங்கி அவனுடைய நாமத்தை சொல்லி நம்ம புரட்டாசி விரதத்தை இருக்க வேண்டும். இந்த நான்கு புரட்டாசி சனிக்கிழமைகளிலும் விரதம் இருப்பது என்பது மிகப்பெரிய பலனை தரும். அதுல காலையில சுப்பிரபாதத்திலே, நாளைக்கு சனிக்கிழமை இல்லையா, ஒரு இனிமையான ஒரு சுப்பிரபாத பாடல், வேங்கடவனை துயில் எழுப்புகின்ற பாடல். இந்த பாடலை நீங்கள் சனிக்கிழமை அதிகாலை சொல்லலாம். இது சுப்பிரபாத பாடல். இந்த சுப்பிரபாத பாடல் என்ன சொல்லுது? பகவானை அந்த பாடல் வருது பாருங்க. ஸ்ரீ பத்மநாபா புருஷோத்தம வாசுதேவ வைகுண்ட மாதவ ஜனார்த்தன சக்கரபாணி ஸ்ரீ வச்சசிக்ன சரணாகத பாரிஜாத ஸ்ரீ வெங்கடாசலபதே தவ சுப்பிரபாதம். நாலே வரிதான். பகவானுடைய பல்வேறு பெயர்களை விழித்து ஆரம்பிக்கும் போதே ஸ்ரீ சப்தத்தோட ஆரம்பிக்கிறார். ஸ்ரீ பத்மநாப, பத்மம் என்றால் தாமரை மலர், நாபி, நாபி கமலத்திலே இருந்து ஒரு தாமரை மலர் தோன்றி அந்த தாமரை மலரிலே நான்முகனை படைத்தவர். நான்முகனுக்கு தந்தை, உலகத்தை படைத்தவனுக்கு தந்தை என்பதினாலே நமக்கெல்லாம் அவர் என்ன ஆகிறார்? தாத்தாவாகிறார். அப்ப பத்மநாப, துவாதச நாமங்களிலே பத்மநாப நாமம் சாலச் சிறந்த நாமம். பத்மநாப புருஷோத்தம, புருஷர்களுக்கெல்லாம் உத்தமன், புருஷ சூக்தம் அதைத்தான் சொல்லுகின்றது. புருஷோத்தம வாசுதேவ வைகுண்ட, வைகுந்தத்திலே இருப்பவன், மாதவ, அங்கே ஸ்ரீ சப்தம், இங்கே மாதவத்தின் அளவே என வந்த மாதவன், ஜனார்த்தன சக்கரபாணே, கையிலே தன்னுடைய அடியார்களுக்கு ஏதாவது தொந்தரவு வந்துவிட்டால் என்ன செய்வது என்பதற்காக ஆயுதம் தரித்து இருக்கின்றான் சக்கரபாணே, கையிலே சக்கராயுதத்தை வைத்திருக்கக்கூடிய பெருமானே. ஸ்ரீ வத்சசிக்ன பக்தவத்சலன், பக்தர்களிலே வாத்சல்யம் மிகுந்தவன். வாத்சல்யம் என்றால் நம்முடைய குற்றங்களை எல்லாம் காணாமல் நற்றங்களாக ஏற்றுக்கொள்ளுபவன். பாரிஜாத, பாரிஜாதம் என்பது ரொம்ப அற்புதமான பகவானை பாரிஜாதம் என்பது தேவலோகத்து மலருது. இப்போ நம்ம சாதாரணமா பவளமல்லி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு பாரிஜாதம் என்கிற பெயர் உண்டு. வெண்மையா இருக்கும், ஆரஞ்சு நிற காம்புகளோடு இருக்கும். இதற்கு தேவலோக புஷ்பம் என்று பெயர். அவன் தேவலோகத்திலிருந்து விண்ணோர்க்கும் மண்ணோர்க்கும் வைப்பாக வந்து திருமலையிலே இருக்கிறான் இல்லையா, அதனால அவனுக்கு பாரிஜாதம் என்று பெயர். அதை சொல்றார், சரணாகத பாரிஜாத ஸ்ரீ வெங்கடாசலபதே தவசுப்பிரபாதம். இந்த வெங்கடத்தில் உறைபவனே நீ எழுந்தருள்வாய் அப்படின்னுட்டு அந்த பாட்டு, அந்த சுப்பிரபாத பாடல் ரொம்ப எளிமையான ஒரு பகவானை பல்வேறு நாமங்களாலே துதித்து அவனை திருப்பள்ளி எழுச்சி பாடுகின்ற ஒரு பாட்டு இல்லையா, அற்புதமான பாட்டு. அதை காலையில சொல்றது ரொம்ப சாரச் சிறந்தது. இது முத்தான மூன்றாவது சனிக்கிழமை. அதுல இந்த நாலு வரி சுப்பிரபாத சொல்லி நம்ம தளிகை வைத்து படைத்து நம்ம அந்த பிரசாதத்தை ஏற்றுக்கொள்வதன் மூலமாக பகவானுடைய அந்த அற்புதமான பேரருளை பெறலாம். நாளைக்கு இன்னும் ஒண்ணு, ஒரு நாயன்மாருடைய குரு பூஜை, சதய நட்சத்திரம், ஐப்பசி தேய்பிறை சதயம் இல்லையா, இந்த நட்சத்திரமானது நரசிங்கமுனையாருடைய குரு பூஜை நட்சத்திரம். நரசிங்கமுனையார் என்பவர் ஒரு சிற்றரசர். அவர் திருமுனைப்பாடி நாடு. இந்த திருமுனைப்பாடி அவர் இருந்த இடம் இப்ப எங்க இருக்குதுன்னா, உங்களுக்கு உளுந்தூர்பேட்டை திருச்சி சாலையில திருநாவலூர் என்னட்டு ஒரு ஜங்ஷன் பாயிண்ட் வரும். அந்த திருநாவலூர்ல இருந்து பண்ருட்டி போற பாதையில ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர்ல அது இருக்கு. திருநாமநல்லூர்ன்னுட்டு அதுக்கு பெயர். அந்த நரசிங்கமுனையார் பூஜித்த ஒரு மிகப்பெரிய சிவலிங்கம் அங்கு இருக்கிறது. அந்த ஈசனுக்கு பக்த ஜனேஸ்வரர், பக்த ஜனேஸ்வரர் என்று அவருக்கு பெயர். அந்த திருமுனைப்பாடி நாட்டிலே அவர் எப்பேற்பட்ட சிவபக்தர் என்றா, அந்த விபூதி பூசியவர்களை கண்டாலேயே அவருக்கு வந்து அப்படியே கீழே விழுந்து வணங்கி அவர்களுக்கு எல்லாவற்றையும் தருவார்.
தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெருதேன்னுட்டு சிவனடியார்களை பூஜித்தால் சிவனை பூஜித்ததை விட அதிக பலன் கிடைக்கும் என்பதை தன்னுடைய வாழ்க்கையிலே கண்டவர். எல்லா சிவத்தலங்களையும் வளர்த்தவர். அவருக்கு வந்து சிவனுடைய திருவாதிரை நட்சத்திரத்திலே மிகப்பெரிய விழா நடத்துவார் அவர். திருவாதிரை நட்சத்திரம் வந்துட்டாலே நரசிங்கமுனையாருடைய அரண்மனைக்கு போயிட்டோம்னா தங்க காசுகளை எடுத்துக்கொண்டு வரலாம். அந்த அடியார்களை எல்லாம் கூப்பிட்டு அவர்களுக்கு வேண்டியதையெல்லாம் தருவார். ஒரு நாள் ஒரு அடியவர், அவரை பார்த்தாலே தோற்றமே ஒரு வித்தியாசமா இருந்தது. கிட்ட நெருங்குவதற்கு கூட பயப்படும் அளவுக்கு அடியார்களே வெறுத்து ஒதுக்குகின்ற அளவுக்கு அவர் இருந்தார். அவருக்கு ஏதோ ஒரு தொழுநோய் மாதிரி ஒரு நோய் அவருடைய உடம்பிலே இருந்தது. அவருடைய ஆடை, அணிகலன், ஆபரணங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமா இருந்தது. கிட்ட போறது கூட பயப்படுற அளவுக்கு இருந்தது. ஆனா அவர் வெந்நீர் தெரித்து அடியார்கள் வரிசையிலே நிற்கிறார். பாக்கி பேரெல்லாம் விலகுறாங்க, இவர்கிட்ட நிற்க கூடாதுன்னுட்டு. அப்ப அந்த வரிசையிலே வருகின்ற பொழுது எல்லாம் விலகுகின்ற அவரை இந்த நரசிங்கமுனையார் அவருடைய நெற்றியிலே பூசியிருக்கின்ற திருநீறு கண்டு கட்டி அணைத்து அவரோடு இனிமையான மொழிகள் பேசி எல்லாருக்கும் ஒரு பங்கு தந்து அவருக்கு ரெண்டு பங்கு தங்க நாணயங்களை தந்து அனுப்புகிறார். அப்பேற்பட்ட பக்தர் அவர். அது மட்டும் கிடையாது, அவரு சுந்தரருடைய சமகாலத்தவர். சுந்தரர் சின்ன பிள்ளையா தேரோடும் வீதிகளிலே விளையாடி கொண்டிருக்கும் பொழுது இவரை வளர்ப்பு பிள்ளையாக எடுத்து வளர்த்தவர் யாரு? நரசிங்கமுனையார். அதனால நரசிங்கமுனையார் என்பவர் சுந்தரமூர்த்தி நாயனாருடைய வளர்ப்பு தந்தை. அப்படிப்பட்ட பெருமை பெற்ற அவருடைய அந்த திருநட்சத்திரமானது இந்த மூன்றாவது சனிக்கிழமை வருகிறது. அவரையும் நினைத்து கொண்டு நாளை ஒரு ஈசன் கோயிலுக்கு சென்று வணங்குவதன் மூலமாக எல்லையற்ற நன்மைகளை பெறலாம்.